سبحانه وتعالى في كلامه القديم والقرأن الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين أمنوا

மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்ற சபைய உலகத்தில் எல்லா பாதைகளையும் கடந்து வெற்றி கோடியை நாட்டி இருப்பது இஸ்லாம் இந்த மாதிரி பரிபூர்ணமான கொண்டு வர வேண்டிய தேவையும் இருக்க எதையும் நீக்க வேண்டிய அவசியமும் இல்லை பொதுவாக ஒரு நல்ல மாற்றத்திற்கு அடையாளம் என்று தெரியுமா வெளியீடு மனிதன் கண்டு முடிவுகள் அல்ல உலகத்திலே நிறைய மதங்களை மனிதர்கள் மனிதர்களாக உருவாக்கப்பட்ட சட்டத்தின் காலப்போக்கில் காலாவதியாக இருக்க இதை உருவாக்கிய சட்ட வகுத்தின் கொள்கை கோட்பாடுகளை தீர்மானித்து एलोको इलोक

ಎರೂರು ಕೋಡಿ ಪಾಯಿರಿದ್ದು ಸರ್ವಜೇಸ ಸಮುದಾಯ எல்லா தகுதியும் திறமையும் இருக்கும் இந்த மாதிரி என்றால் இவர்கள் ஒன்றுபட்டு நிற்பது சில போராட்டங்களை செய்கிற போது ஒன்றுபட்டு நிற்பது இருப்பதுதான் இங்கே மகிழ்ச்சி கூறிய விஷயம் இந்த ஒன்றுபடுதல் எல்லா காரியத்திலும் தொடருமானால் நம்மை

நிரம ர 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

வர்களுக்கு வைப்பதற்கு அனுமதி அவர்கள் வைக்கிறார்கள் எல்லோரும் சட்டிலே இருக்கிறார்கள் நமக்கு தெரியும்

சமூகம் புரிய வேண்டியது என்று தெரியுமா இஸ்லாம் என்பது ஒரு பெரிய புத்தகம் இஸ்லாம் என்பது ஒரு புத்தகம் அதுல நான் ஒரு சப்பா ஒரு பக்கம் என்னோடு வேலை இயக்கம் கண்டிருக்கிற அவர் அவர் ஒரு பேஜ் அவர் ஒரு பேஜ் அவர் ஒரு பேஜ் நாங்கள் எல்லாம் சேர்ந்த புத்தகத்திற்கு இஸ்லாம் என்று பெயர் ஒரு பத்து பக்கம் மாத்திரம் இருப்பவர் நான் மட்டுமே இஸ்லாம் என்று சொல்லுவது அது சரியில்லை இன்னைக்கு நடக்கிற மேல அதுதான் நாங்கள் மட்டும் தூய்மையானவர் நாங்கள் மட்டும் தூய்மையான இருக்கிறோம் மிக மோசமான கருத்து இஸ்லாம் என்பது ஒரு கட்டணம் அறைகள் இருக்கிறது எனக்கு பெயர் ஒரு அலை அவர் நிற்கிறார் என்னோட பல விஷயங்கள் முரண்பாடு உள்ளவர் அவரு ஒரு ரூம் இவர் ரூம் அவரு ஒரு ரூம் இந்த எல்லாரும் சேர்ந்து இந்த கட்டணத்திற்கு இஸ்லாம் இருக்கு தெரியுமா நான் இருக்கிற்கு மட்டும்தான் இஸ்லாம் வரக்கூடிய விளைவுகள் நீங்கள் ஒரு புத்தகத்தில் ஒரு பக்கம் ஒரு கட்டிடத்தில் ஒரு அறைவான முஸ்லிம்கள் அத்தனை பேரும் உடலை கொண்டவர்கள் உடல்ல ஒரு இடத்தில் மட்டுமல்ல ஏராளமான உதாரணங்களை திருமண சந்திரா பணிபுரிசெல்லாம் சொல்லித் தருகிறார்கள் ஒரு கருத்திடத்தினுடைய நீக்ரோ அடிமையாக இருந்தாலும் கூட அவர் தலைமைக்கு கட்டுப்பட வேண்டும் என்று சொல்லி இருப்பது இந்த மார்க்கம் எனவே இந்த போராட்டங்களில் மட்டுமல்ல இனிவரும் நாட்களிலும் இஸ்லாத்திற்கு எதிராக திட்டம் தீட்டப்படுகிற போது இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்களின் மீதும் வன்மத்தை கட்டுகிற போது நம்முடைய முக்கியமான கடமை கருத்து வேறுபாடுகளை எல்லாம் தூக்கி தள்ளி வைத்துவிட்டு ஓரணியில ஒன்றுபட வேண்டும் அந்த அடிப்படையில் வக்கப்பட்ட பிரச்சனைகளுக்காக தமிழகம் முழுக்க முஸ்லிம் அமைப்புகள் அத்தனை அதையும் வர அது வேறு மாதிரி ஒதுக்கப்பட்டவர்கள் அவர்களை கண்டுக்க வேண்டியதில்லை எல்லாரும் சேர்ந்து ஓரணியில் நின்றால் வருங்காலத்தினுடைய வெற்றிகள் எல்லாம் சாத்தியம் அல்லா ஒரு துவா செய்வோம் போது போராட்டம் ஆனாலும் ஆர்ப்பாட்டங்கள் ஆனாலும் நடத்துகிற கதன்கள் ஆனாலும் அத்தனை பேரும் ஒன்றாய் நின்று வென்று காட்டுவோம் அல்லாஹற்கு அருள் அறிவானாக உதயங்களுக்கிடையிலே அல்லாஹ் இணைப்பை தருவானாக